இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் வழக்கம் போல என்ன அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜொப் அலர்ட்டை நீங்கள் சேனலில் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எமது கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான ஒன்பதாவது வேகன்சி அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பெயிண்டருக்கான ஒரு வேகன்சி அப்டேட் இருக்கின்றது. கிட்டத்தட்ட இது சாதாரண பெயிண்டிங் வேக்காக இருக்காது. இது ஒரு ஓவியர் என்கின்ற ஒரு கேட்டகரியில தான் இதை கோரி இருக்கின்றார்கள். அதாவது பெயிண்டிங் பிளஸ் ஓவியம். இந்த வேலையை கொடுக்கின்ற வேலை தருணர் நிறுவனத்தினுடைய பெயர் European paintings and wall covering நிறுவனம். ஸோ இந்த வேலை வந்து எட்மண்டன் அல்பர்டாவிலே தான் இருக்கின்றது நேயர்களே. ஒரு மணித்தியாலத்திற்கு உங்களுக்கு $25 சம்பளமாக வழங்குவாங்க. வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இருக்கும். 2 வேகன்சி இருக்கின்றது. 3 வருடம் தொடக்கம் 5 வருட எக்ஸ்பீரியன்ஸ் கோரி இருக்கிறார்கள். கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் நேயர்களே. அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி 6ஆம் மாதம் 10ஆம் தேதி. அப்ளை பண்ணுவதற்கான இமெயில் அட்ரஸ் europainting@hotmail.ca எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணலாம் நேயர்களே. அப்ளை பண்றதுக்கு முன்னதாக ஒருக்கா வாட்ஸ்அப் குரூப்பை பார்த்து இதில் இருக்கிற அந்த முக்கியமான விடயங்களை எல்லாம் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். நன்றி.